கர்ப்ப காலத்தில் வந்து பாசிட்டிவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி பாசிட்டிவாக இருக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒவ்வொரு ட்ரைமஸ்டர்லேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கிறதுனால நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் சில எண்ணங்கள் ஹெல்த்தியாக இருக்கலாம், சில எண்ணங்கள் அன்ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த அன்ஹெல்த்தியான எண்ணங்கள் நம்மளுக்கு ஒரு பயத்தையோ பதட்டத்தையோ கவலையோ கூட உருவாக்கலாம். அந்த எண்ணங்களை நம்ம சில affirmations மூலமாக மாற்றிக்க முடியும். அது என்னென்ன affirmations அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என் உடல் கர்ப்பத்திற்கும் பிரசவத்திற்கும் பிரத்யோகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நான் அமைதியாகவும் தன்னம்பிக்கையுடனும் என் குழந்தையுடன் இணைந்தும் இருக்கிறேன். ஒவ்வொரு மூச்சும் எனக்கு அமைதியையும் அன்பையும் தருகிறது. என் உடலை நான் நம்புகிறேன். கர்ப்ப காலத்தில் வரும் மாற்றங்களை நான் முழு மனதோடு ஏற்கிறேன். என் வயிற்றில் வளரும் குழந்தை என் அன்பையும் நல்ல எண்ணங்களையும் உணர்கிறது. நான் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் நம்பிக்கையையும் தேர்வு செய்கிறேன். என் குழந்தை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வளர்வதை நான் உணர்கிறேன். நான் ஆரோக்கியமான உறவை உருவாக்க முடியும், ஏனென்றால் நான் பாசிட்டிவான சூழலில் சிறந்த பராமரிப்புடன் வாழ்கிறேன். என் உடலும் என் மனதும் என் குழந்தைக்கு மிக சிறப்பான வளர்ச்சியை அளிக்கிறது. எனக்கும் என் குழந்தைக்கும் ஆரோக்கியத்தை தரும் உணவை நான் தேர்வு செய்கிறேன். நானும் என் குழந்தையும் எப்போதும் இணைந்து இருக்கிறோம். கர்ப்ப காலத்தில் வரும் சவால்களை கையாள்வதற்கான உதவியும் ஆதரவும் தைரியமும் எனக்கு எப்போதும் கிடைக்கிறது.